ஏப்ரல் நான்கு இருபது இருபத்தி ஐந்து இன்றைய வேத வசனம் நீதிமொழிகள் பனிரெண்டு இருபத்தி ரெண்டு. பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள், உண்மையாய் நடக்கிறவர்களோ அவருக்கு பிரியம். Today's Bible verse Proverbs twelve twenty-two. Lying lips are an abomination to the Lord, but those who act faithfully are his delight. ஜெபம் பிரேயர். எங்களை அதிகமாக நேசிக்க ஏசப்பா, இன்றைக்கு கூட நீங்கள் கொடுத்த வாக்குத்தத்தத்துக்காக உமக்கு நன்றி ஏசப்பா. நீங்கள் எல்லாரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்குறப்பா. அண்ணா அக்காவையும் எல்லா பெற்றோரையும் எல்லா தாத்தா பாட்டியும் உங்க கரத்தில் ஒப்பு கொடுக்குறப்பா. நாங்கள் எல்லாரும் எதற்காகவும் பொய் சொல்லாதபடிக்கு எங்கள் நாவுகளை பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. எந்த சூழ்நிலையிலையும் நாங்கள் பொய் சொல்லாதபடிக்கு எங்களை பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. சிறு பிள்ளைங்களே, உங்கள் பெற்றோர்கிட்ட ஆசிரியர்கிட்ட பொய் சொல்லாதீங்க. ஏசப்பா நம்ம எல்லாரையும் அவருடைய உள்ளங்கையில வரைந்து பார்த்து கொண்டே இருப்பாரு. நம்ம பொய் சொன்னா ஏசப்பாக்கு பிடிக்காது. அதனால எப்பவும் ஏசப்பா நம்மளை பார்த்துட்டே இருக்கிறாரு என்ற எண்ணம் நமக்குள்ள வரணும். அப்பா, இனி நாங்கள் உண்மையை மாத்திரம் பேசும்படியான ஞானத்தை தாங்கப்பா. இங்க அப்படியே செய்ய போவதற்காய் உமக்கு நன்றி. ஆமீன்.